RPF அதாவது ரயில்வே போலீஸ் மூலமாக இப்போது ஏறக்குறைய 200 ஸ்டேஷன்ஸில் ஃபேஸ் ரெக்கக்னைசேஷன் சிஸ்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது முகத்தை வைத்து கண்டுபிடிக்கக்கூடியது. இந்த முகத்தை வைத்து கண்டுபிடிக்கக்கூடியது என்பது பார்ப்பதற்கு கேட்பதற்கு ஒரு டெக்னாலஜி மாதிரி இது இருக்கும். ஆனால் இதனுடைய மிக முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஸ்டேஷனில் இறங்கி வரக்கூடிய அத்தனை பேரையும் பல கேமராஸ், அது 20 கேமரா, 30 கேமரா, 50 கேமரா, அந்த ஸ்டேஷனை பொறுத்து அதை வச்சு அவங்க வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதில் இப்போ ஏற்கனவே அக்யூஸ்ட் ரெக்கார்ட்ஸ் இருக்கும். அந்த அக்யூஸ்ட் ரெக்கார்ட்ஸை அந்த ஃபேஸோடு அந்த அக்யூஸ்ட் அங்கே இறங்கி வந்தார்னா அந்த கேமரா அதை எல்லாரோடைய ஃபேஸையும் எடுக்கும். எடுத்துட்டு அந்த ஃபேஸை அந்த அக்யூஸ்ட் ரெக்கார்டோட அதுவே பண்ணிடும். ஏஐ டெக்னாலஜியில் பண்ணிடும். பண்ணிவிட்டு அந்த அக்யூஸ்ட் அங்கே வராருன்னு சொல்லி அதுவே காட்டி கொடுத்துரும், ஒரு அலர்ட் கொடுத்துரும், எல்லாம் செய்வாங்க. இப்போ அக்யூஸ்டுகளை கண்டுபிடிக்கிறதுக்கு இது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த மெத்தட் வந்து இப்போ ரோடுகள்லையுமே அங்கங்கே கேமராவில் ஃபிக்ஸ் பண்ணக்கூடியதில் இந்த ஃபேஸ் ரெகக்னிஷன் சிஸ்டம், அதுவும் இந்தியாவிலேயே தமிழ்நாடு வந்து அதில் ரொம்ப முன்னிலை வகிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஆனால் இது பார்ப்பதற்கு வந்து இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது, இல்லை எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒரு நாள் இது தவறாக பயன்படுத்தப்படும். நான் ஏற்கனவே பலமுறை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், சட்டங்கள் இயற்றப்படும் போது அது நன்மைக்கு ஏதுவாக இயற்றப்படுகிறது. பின் நாட்களிலே அந்த சட்டம் எப்படி தவறானவர்களால் கையாளப்படுகிறது. நிறைய இப்போ கூட சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க, போக்சோ சட்டம் எப்படி தவறாக கையாளப்படுகிறது அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தான் இந்த சட்டமும் ஒரு காலத்தில் தவறாக பயன்படுத்தப்படும். எப்படி தவறாக பயன்படுத்தப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இப்போ அக்யூஸ்டை மட்டும்தான் பார்க்கறதுக்கு வைக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் அத்தனை பேரையும் கண்காணிக்கும் போது ஒன் வேர்ல்டு ரிலிஜியன் அல்லது ஒன் வேர்ல்டு ஒரு சர்வாதிகாரியின் கையிலே முழு உலகமும் போகும். நம்ம அதை தான் சொல்கிறோம். ஐரோப்பா கண்டத்திலிருந்து ஒரு முழு, முழு உலகமும் ஒரு சர்வாதிகாரியில் போகும்போது இந்த அத்தனை கேமராஸும் ஒரு சேட்டலைட் கண்ட்ரோலில் இருக்கும். இப்போவே அந்த அளவுக்கு பயிற்சி உலகத்தில் இருக்க எல்லா ஏடிஎம் மிஷினும் ஒரு சேட்டலைட் கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு இல்லையா? அதே மாதிரி நம்மளோட அத்தனை கேமராஸும் ஒரு சேட்டலைட் கண்ட்ரோலுக்கு போகும்போது உலகத்தில் எந்த மூலையில் உங்கள் முகம் இருந்தாலும் அது காட்டி கொடுத்துரும். அது மட்டுமல்ல, இந்த முகம் அன்னைக்கு அவர்கள் சொல்லக்கூடிய சட்டங்கள், அந்திகிறிஸ்துவ தேவனா ஏற்றுக்கொள்ளணும், அவனுடைய முத்திரையை போடணும், வலது கையிலையாவது நெத்தியிலையாவது போடணும்னு சொல்லும்போது போடாதவர்களை காட்டி கொடுப்பதற்கு கண்டுபிடிப்பதற்கான அத்தனை பேரும், இதைத்தான் இயேசு சொன்னார், ஒருவரும் தப்பி போகாத காலம் ஒன்று வருகிறதுன்னு மத்தேயு 24 சொன்னார். அந்த ஒருவரும் தப்பி போகாமல் அத்தனை பேரையும் ஒரு கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வர்றது, ஒரு கேமராக்குள்ளே கொண்டு வரக்கூடியதான மிக முக்கியமான வேலை தான் ஃபேஸ் ரெக்கக்னிஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வர தொடங்கிருச்சு. இது இன்னும் போக போக விஸ்தாரமாகும். உலகத்திலேயே மிக முக்கியமான நாடு இந்தியா, 140 கோடி ஜனங்க. இவங்க 140 கோடி ஜனங்களும் ஒரு சிஸ்டம்குள்ளே வந்துட்டாங்கன்னு சொன்னால் மற்ற நாடுகள் எல்லாம், ஏன்னா உலக மக்கள் தொகையில் அது 5ல் ஒரு பாகம், மிச்சம் 4 பங்கத்தை ஈஸியாக கொண்டு வருவது ஈஸி. இப்போ அதுக்கான வேலை நடைபெறுகிறது. ஒரு புறம் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிவைவலுக்கான காரியங்கள், வருகைக்கு எழுப்புதலுக்கு ஒரு பக்கம் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் அதுக்கப்புறம் நடைபெற போகிற அந்திகிறிஸ்துவின் ஆட்சிக்கு உலகம் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நமக்கு எதை சொல்லிக்கிட்டு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை மிக சமீபம், அவ்வளோதான். இதைத்தான் இது இத்தனையும் தெளிவாக நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்குது. வெகு சீக்கிரத்தில் நம்முடைய ஆண்டவர் வரப்போகிறார்.